குடும்பத்தின் ஆசீர்வாதம். இந்த தேவ வார்த்தையின் தேவ செய்தியின் தலைப்பு குடும்பத்தின் ஆசீர்வாதம். இன்றைக்கு உலகமெங்கிலும் எதிர்பார்க்கிற ஒரு ஆசீர்வாதம் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இது அநேகருடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். இந்த ஓபேத் ஏதோமின் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வீடாய் இருந்தது. அதற்கு என்ன காரணம்? இந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட காரணம் என்ன என்று நாம் பார்க்கும்பொழுது, அந்த வீட்டிலே தேவனுடைய உடன்படிக்கையின் பெட்டி இருந்தது. எந்த வீட்டிலே தேவனுடைய உடன்படிக்கையின் பெட்டி இருக்கிறதோ அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும். இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டுக்குள்ளே சென்ற மாத்திரத்திலே அந்த வீட்டுக்குள்ளே ரட்சிப்பு வந்தது. இயேசு கிறிஸ்து உள்ளே வரும்பொழுது அங்கே ரட்சிப்பு வருகிறது, பாவம் விலகுகிறது. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் வீட்டின் தலைவராய் இயேசு இருக்க வேண்டும். அநேக வீடுகளில் எழுதியிருப்பார்கள், இயேசுவே இவ்வீட்டின் தலைவர் என்று எழுதப்பட்டிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இயேசு உண்மையாகவே நம் வீட்டின் தலைவராய் இருந்தால் இந்த வீடுகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.